இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் கேப்டனுடைய பிறந்தநாள் அன்று கேப்டன் ஆலயம் என்று அவருடைய தலைமைச் செயலகம், அவருடைய அவர்கள் இருக்கும் ஆஃபீஸ் அழைக்கப்படும், கோயம்பேடு ஆஃபீஸ் அழைக்கப்படும் என்ற செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது கடையேழு வள்ளல்கள், வள்ளல்கள் வந்து வாழும்போது அவர்கள் கடையேழு வள்ளல்கள் அப்படி பாரி ஓரி அப்படிங்கலாம் வள்ளல்கள் அப்படிங்கிற மாதிரி தெரியாது. அவர்கள் மறைந்ததுக்கு அப்புறம் கொடுத்த கட்ட பட்ட பேர் தான் ஆயிரம் ஆண்டுகள், ரெண்டாயிரம் ஆண்டுகள், எத்தனையோ எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் வந்ததுக்கப்புறம் நிற்கின்றது. அதுபோது வாழும் காலத்திலே வள்ளல் என்று பெயர் எடுத்த ஒரு பெரும் மகான், வாழும் காலத்திலே எல்லாராலும் வள்ளல் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பெரும் மகான், வாழும் காலத்திலே வள்ளல் என்று அறியப்பட்ட ஒரு மனிதன் இன்னொரு ஐநூறு நூறு வருஷம் கழித்து கேப்டனுடைய புகழ் இன்னொரு நூறு ஆண்டுகள் இருநூறு ஆண்டுகள் கழித்தும் அந்த கடையில் வள்ளல்கள் ஒரு வள்ளலாக இப்படி ஒருத்தர் கலியுகத்தில் அவர்களெல்லாம் வாழ்ந்த காலத்தில் நல்ல நல்லது இருந்துச்சு. மனுநீதி சோழன் வாழ்ந்த, ஔவையார் வாழ்ந்த அற்புதமான காலங்களில் நல்ல புனிதர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் வாழ்ந்துவிட்டு போயினார்கள். இன்று கலியுகம் நட்பே உதவி செய்தல், உதவி செய்வர்களே அவர்களை மறந்துவிட்ட கால காலகட்டத்தில் நன்றி உணர்வுனா என்னன்னு தெரியாத திரையுலகத்திலிருந்து ஒரு வள்ளலாக இருந்து இவ்வளோ பேரை வாழ வைத்து விட்டு சென்றார். அவரை இப்பொழுது இந்த வள்ளல் பட்டம் சேர்க்கவில்லை என்றால் எந்த காலத்திலும் சேராது. ஆகவே கேப்டன் ஆலயம் என்று இருக்கிறதே வள்ளல் கேப்டன் ஆலயம் அப்படின்னு வரணும். வள்ளல் ஆலயம் அப்படின்னு பேர் இருந்தால் கூட போதும். வள்ளல் கேப்டன் அப்படிங்கிற வள்ளல்ங்கிற பேரை எல்லா விஷயத்திலும் கேப்டனோட பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும். அவர் வாழும் காலத்திலே அவருடைய தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் அவருடைய அபிமானிகளும் அவருடைய குடும்பத்திலும் வள்ளல்ங்கிற பேரை சேர்க்க வேண்டும். வருங்காலத்தில் வள்ளல் என்றால் கலியுகத்தில் இன்னொரு இன்னொரு பைஜி இன்னொரு இருபது முப்பது வருட காலத்தில் கேப்டனை பற்றி நினைத்து பார்க்கும்போது வள்ளல் வள்ளல் நல்லவர்கள் மனதில், மாணவர்கள் மனதில், அரசியல்வாதிகள் மனதில், நல்லது செய்யணும்னு உலகத்துக்கு வரக்கூடிய மனிதர்கள் எல்லா மனதிலும் வள்ளல் என்றால் கேப்டனுடைய ஞாபகம் வர வேண்டும். அதற்கு வந்து தலைமை கழகமும் அவர்களும் சேர்ந்து அவருடைய பெயரில் முன்னாடி வள்ளல்ங்கிற பெயரை சேர்த்து இனிமேல் எல்லாத்தையும் பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்துக் கொண்டு உங்களது விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.